Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது வெண்டைக்காய் புளிக்குழம்பு. திருநெல்வேலி ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு அடித்து விட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கோம். புளிக்குழம்பு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் 2 போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. சின்ன தக்காளியாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்குள்ள கத்தரிக்காய் போட்டால் இன்னும் டேஸ்டாக இருக்கும். அதனால ஒரே ஒரு கத்தரிக்காய், ஒரு பெரிய சைஸ் கத்தரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், அதுக்குள்ளே வதங்கிடும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். ஒரு பாதி வதங்கல் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காவை தட்டிக்கலாம். வெண்டைக்காய் வந்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு வந்து ஒரு 150 கிராம் தான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். வெண்டைக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில வதங்கினாலே போதும். அதிகமாக போட்டு கிளறி விட்டோம் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. வெண்டைக்காவோட அந்த வலுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிராக இருக்கணும். லைட்டாக தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கியிருக்கும். பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியுது வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே ஓரளவு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். தேங்காய் ஒரு 4 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அதையும் போட்டுக்கலாம். புளிக்குழம்பு வந்து எப்போவுமே கொஞ்சம் ரொம்ப தண்ணியா இல்லாம கொஞ்சம் குழு குழுன்னு இருந்தாதான் நமக்கு அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். சூடா சாதத்துல சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ரொம்ப ஊற்றலை. அதனால இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வெந்துச்சு அப்படின்னா புளிக்குழம்பு நமக்கு தயாராயிரும். தட்டு போட்டு மூடி வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு. குழம்பு சூப்பரா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.